சென்னை புயல் கணிப்பு பொய்த்து போனது ஏன் என்று சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் முன்னாள் இயக்குநர் ரமணன் தந்தி டிவிக்கு பிரத்யேகமாக விளக்கம் அளித்துள்ளார். அதனை பார்க்கலாம்.
கணிப்பு வந்து இந்த ஐரோப்பிய கணிப்புலாம் என்ன பண்ணிச்சுன்னா, தமிழகத்துக்குள்ளே வரும், பக்கத்தில் வரும் தான் காமிச்சது. முதல்ல அது இலங்கை பக்கத்தில் காமிச்சது, அப்புறம் தமிழகம் பக்கத்தில் வரும்னு காமிச்சது. இதே இன்னொரு அமெரிக்க கணிப்பெல்லாம் என்ன பண்ணிச்சுன்னா, இது வலுவடையும், வலுவடைஞ்சால் அது வந்து வடக்கு நோக்கி தான் போகும், அதனால் இந்த பகுதி அதிகமாக வராது, வடக்கு நோக்கி போகும்லாம் காமிச்சது. இப்போ எல்லாம் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு வழிக்கு வந்துட்டாங்க. எல்லாருமே தமிழகத்தின் ஊடாக போகும் தான் இப்போ ஒரு நாலு கணிப்பை காமிச்சேன் உங்களுக்கு. ஸோ அது அவ்வாறு தான் காண்பிக்கின்றது. அதனால் இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒற்றுமை ஏற்பட்டிருக்கு தமிழகத்தின் வழியாக. பட் எப்பொழுது கடக்கும் என்பதில் வேறுபாடு இருக்குது ஒவ்வொரு கணினி சார்ந்த கணிப்புக்கும். ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு ஒரு கருத்தொற்றுமை உருவாக்கி அதை தான் வானிலை மையமானது எப்பொழுது கரையை கடக்கும் என்பதை அறிவிப்பார்கள்.
திருச்செந்தூரில் மூன்றாவது நாளாக எழுபது அடி தூரத்திற்கு கடல் உள்வாங்கியது. கடல் உள்வாங்கியதால் நாழிக்கிணறு பகுதியில் இருந்து ஐயா கோவில் வரை ஐநூறு மீட்டர் தூரத்திற்கு பச்சை படிந்த பாறைகள் வெளியே தென்பட்டன. அதன் மேல் ஏறி நின்று ஆபத்தை உணராமல் பக்தர்கள் புகைப்படம் எடுத்தனர். மேலும் ஐயப்ப பக்தர்கள் சிலர் கடல் உள்வாங்கிய பகுதிகளில் நீராடவும் செய்தனர். தேனி மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை கை கொடுக்காததால் விவசாயிகள் கலக்கத்தில் உள்ளனர். வழக்கமாக அக்டோபர் நவம்பர் மாதங்களில் அதிகமான கனமழையால் ஆறுகள் உள்ளிட்ட அனைத்து நீர்நிலைகளிலும் நீர்வரத்து அதிகரித்து காணப்படும். ஆனால் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை போதிய அளவு பெய்யாத காரணத்தால் ஆறுகளில் நீர்வரத்து மிக மிக குறைந்து காணப்படுகிறது. குறிப்பாக வைகை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் போதிய அளவு மழை பெய்யாததால் வைகை ஆறு வறண்டு போகும் நிலையில் உள்ளது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக கூட்டுறவுத்துறை விற்பனையாளர் பணியிடத்திற்கான நேர்முக தேர்வு ஒத்திவைக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்ட ஆள் சேர்ப்பு நிலையம் மூலம் சனிக்கிழமை நடைபெற இருந்த நேர்முக தேர்வு மட்டும் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்வு டிசம்பர் ஏழாம் தேதி திருப்போரூரில் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புயல் எதிரொலியாக கடல் கடும் கொந்தளிப்புடன் காணப்படும் நிலையில் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் நாகை மீனவர்கள் படகுகளை பாதுகாப்பாக கரையில் நிறுத்தி வைத்துள்ள ட்ரோன் காட்சிகளை பார்க்கலாம்.
கடற்கரைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மீன்பிடி படகுகளை புதுச்சேரி மீன்வளத்துறை அதிகாரிகள் கிரேன் உதவியுடன் பாதுகாப்பான இடங்களில் கொண்டு வைத்தனர். புயல் எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் நான்காவது நாளாக மீன்பிடி கடலுக்கு செல்லவில்லை. இந்த நிலையில் கடற்கரைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள மீன்பிடி படகுகளை கிரேன் மூலம் பாதுகாப்பான இடங்களுக்கு எடுத்து வைக்கும் பணியில் மீன்வளத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டனர். காலப்பட்டு, பிள்ளைச்சாவடி ஆகிய மீனவ கிராமங்களில் கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட படகுகளை கிரேன் உதவியுடன் பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்று வைக்கப்பட்டன. புயலின் வேகத்தை கருத்தில் கொண்டு ரயில்களின் நேரத்தில் மாற்றம் செய்ய வாய்ப்புள்ளதாக தெற்கு ரயில்வே பொது மேலாளர் ஆர் என் சிங் தெரிவித்துள்ளார். கரூர் ரயில் நிலையத்தில் அமிர்த பாரத் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் மேம்பாட்டு பணிகளை அவர் அதிகாரிகளுடன் சென்று ஆய்வு செய்தார். ரயில் நிலைய நுழைவு வாயில், நகரும் படிக்கட்டு, வாகன நிறுத்துமிடம், பயணிகள் காத்திருக்கும் அறை, லிப்ட் வசதி ஆகியவை மேம்படுத்தும் பணிகளை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ஆர் என் சிங், கரூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் மேம்பாட்டு பணிகள் எழுபது சதவீதம் நிறைவடைந்துள்ளதாக கூறினார். ஃபெஞ்சல் புயலின் வேகம் அதிகமானால் பயணிகள் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு ரயில்களின் நேரம் மாற்றம், ரத்து செய்யும் நடைமுறைகள் பின்பற்ற வாய்ப்புள்ளதாக தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.